அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. கேம்பிரிட்ஜில் ஒரு கடையிலிருந்து நிர்மலா ஃபிட்ஜ் வில்லியம் லைப்ரரிக்கு போய்க் கொண்டிருந்த போது கௌதம நீலாம்பரனை கண்டாள். நிர்மல், உன்னை ஊரெல்லாம் தேடிக்கொண்டிருக்கிறேனே. கௌதமன் உவகையுடன் அருகில் வந்தான். நீ இந்த நேரத்தில் லைப்ரரியில் இருப்பாய் என்று கமால் சொன்னான். எப்படி இருக்கிறாய்? நிர்மலாவுக்கு வியப்பாக இருந்தது. கண்களை மூடிக்கொண்டாள். கௌதமன் அப்போதும் எதிரே நின்று பேசிக் கொண்டிருந்தான். நீ இங்கே எப்படி வந்தாய்? உங்களை சந்திக்க லண்டனிலிருந்து வந்திருக்கிறேன். ஃபாரின் சர்வீஸில் இருக்கிறாயாமே? சரியாகத்தான் கேள்விப்பட்டிருக்கிறாய். மகிழ்ச்சியாக இருக்கிறாயா? ஓஎஸ். பேச்சு முடிந்தது. கௌதமன் நிர்மலாவை உற்று பார்த்தான். அவள் வளர்ந்திருக்கிறாள், அளந்து பேசுகிறாள். பெரிய மனித தோரணை வந்திருக்கிறது. லைப்ரரியை சுற்றி கொண்டிரு. கமாலும் தலையத்தும் கோஹினூரில் காத்திருப்பார்கள். வாயேன், போகலாம். நிர்மலா பேசாமல் அவனுடன் சென்றாள். பக்கத்தில் கருப்பு கவுன் அணிந்த மாணவர் கும்பல் கடந்து சென்றது. சிரில் ஐஸ்லேயை பற்றி நிர்மலா கௌதமனிடம் சொல்லிக் கொண்டு வந்தாள். தீவிர வெள்ளைக்காரன். அவனும் கொஞ்சம் குசால் பேர்வழிதான். அவனும் சம்பாபாஜியின் சீடனாகிவிட்டான். அப்படியா? சம்பாவை நீங்கள் சந்தித்ததுண்டா? அடிக்கடி சந்திப்போம். மகிழ்ச்சியாக இருக்கிறாளா? எனக்கு என்ன தெரியும்? மகிழ்ச்சி என்பது உறவாடுகிற விஷயம். கௌதமன் மௌனியானான். கிங்ஸ் காலேஜுக்கு எதிரே நடந்து வந்தார்கள். சாரல் வீசிக் கொண்டிருந்தது. கொஞ்ச காலத்திற்கு பிறகு சம்பாபாஜியும் சுஜாதா முகர்ஜி மாதிரி ஆகிவிடுவாள் என்று தோன்றுகிறது. இது மிகவும் வருந்தத்தக்கது. சுஜாதா முகர்ஜியை உனக்கு தெரியுமா? தெரியும். காலம் வலுவில் தாக்கிவிட்டு கள்ளத்தனமாக அப்பால் போய்விடுகிறது. எவ்வளவு வருந்தத்தக்கது. கௌதமன் இப்போதும் பேசவில்லை. சுஜாதா தேவி 15 வருடங்களுக்கு முன்பு எப்படி இருந்திருப்பார்? அவருடன் இரண்டு வார்த்தை பேச மாட்டோமா என்று ஏங்கியவர்கள் ஏராளம். பேசிவிட்டால் பெருமிதப்பட்டுக் கொள்வார்கள். இப்போது தன் பிள்ளை வயதுக்காரர்களை கூட்டி வைத்துக் கொண்டு மனமகிழ்வு காண்கிறார். அடிக்கடி காஃபிக்கு அழைக்கிறார். புத்தகங்கள் எழுதுகிறார். ஃபிளீட் ஸ்ட்ரீட்டில் அவருக்கு நல்ல செல்வாக்கு. அவருடைய வாழ்க்கை குறிக்கோள் சொந்த மகிழ்ச்சி இரண்டுக்கும் பதிலாக புகழ்ச்சியை தான் பெற்றிருக்கிறார். சம்பாபாஜியும் இப்படித்தான் ஆகிவிடுவாள் போல் இருக்கிறது. சம்பா பேரில் குற்றமில்லை. காலம் அப்படி தாக்கிவிட்டது. இதற்காக பிறரை தாக்குவதில் மகிழ்வு காண்கிறாள். கௌதமன் துணுக்குற்றான். நிர்மலாவை விழிவிரித்து பார்த்தான். அவள் கண்கள் கலங்கியிருந்தன. முகத்தை துடைத்துக் கொண்டு நிர்மலா சொன்னாள், இது சிரிலின் மோகம். காரணம், அவன் லார்ட் ஐஸ்லேயின் மகன். நீ எப்படி சர் தீபநாராயணனின் புத்திர சிகாமணியோ, பையா சாஹப் எப்படி சர் ஜாகீர் ராஜா பகதூரின் வாரிசோ, அதை போல.
நிர்மலா, நீ சம்பாபாஜியை தாழ்வுபடுத்துகிறாய். இது அநீதி, கௌதமன் சொன்னான். இல்லை கௌதமன், இது உண்மை. சம்பா நம்பிக்கை இழந்தவள். நம்மையும் நம்பிக்கை இழக்க வைக்கிறாள். நேற்று கமால் சொல்லிக் கொண்டிருந்தான், சம்பாபாஜியின் கவர்ச்சித்திறன் மங்கி மறைந்து கொண்டிருக்கிறதே ஏன்? இதற்கு தலையத் சொன்ன சரியான பதில், சம்பா அப்படியேதான் இருக்கிறாள். நாம் வளர்ந்து முதிர்ச்சி கண்டுவிட்டோம். கௌதமன் கவலைக்குறியுடன் நிர்மலாவை பார்த்தான். அவள் பேசிக் கொண்டிருந்தாள். பாரிஸில் இருந்தாள். அங்குள்ள வேலையை அரைகுறையாக விட்டுவிட்டு இங்கிலாந்துக்கு வந்திருக்கிறாள். இப்போது இங்கு லண்டனில் ஏதோ வேலை கிடைத்திருக்கிறதாம். இங்கும் படிக்கத் தொடங்கப் போகிறாளாம். தன்னை குறித்த எந்த முடிவும் எடுக்க முடியாமல் தவிக்கிறாள். அவளுக்கு ஏதாவது ஒரு சென்டிமெண்டல் தோழமை இருந்து கொண்டிருக்க வேண்டும். இல்லாத போது தேடிக்கொண்டிருக்க வேண்டும். ஜீசஸ் லைனிலிருந்து ட்ரம்பெட் இசைக்கு மொழி கேட்டது. கௌதமன் திகைத்து நின்றான். யாரது இப்படி ஏதாவது சோகராகம் இசைத்துக் கொண்டிருக்கிறான் அடிக்கடி? நிர்மலா பாதிப்பை காட்டிக்கொள்ளாமல் பேசினாள். கௌதமன் பாதிக்கப்பட்டிருந்தான். நிர்மலா சொன்னாள், பையா சாஹிப், ஆமீர் ராஜா கூட லண்டன் வந்திருக்கிறார். பாகிஸ்தான் ஹவுஸில் டிப்ளமேட், அதனால் எங்களை சந்திப்பதில்லை. இருவரும் கோஹினூர் பகுதிக்கு வந்து சேர்ந்தார்கள். ஏதோ சிந்தனையில் மூழ்கியிருந்தவள் சட்டென்று திரும்பி, கௌதமன், மனிதர்கள் ஏன் இப்படி துடைக்காலிகளாக இருக்கிறார்கள்? கௌதமன் பேசவில்லை. சாலை ஓரத்தில் மஞ்சள் நிற மலர்கள் நிறைய மலர்ந்திருந்தன. மலைத்தாரைகள் ஜலதரங்கம் வாசிக்கத் தொடங்கின. நிர்மலா, கௌதமன் நின்றான். சொல்லுங்கள், நீ என்னை மணந்து கொள்கிறாயா? ஒரு காலும் முடியாது. ஏன்? ஏன் நிர்மல்? கௌதமனுக்கு நாக்குளறியது. ஏனென்றால் நீயும் துடைக்காலி. தோசி, சரி வா, உள்ளே போகலாம். மழையில் நனையாதே. நிர்மலா உண்மையாகவே பெரிய மனுஷியாகிவிட்டாள். இருவரும் உணவு விடுதிக்குள் நுழைந்தார்கள். அக்னி நதி தொடரும்.